மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகம் என்றெல்லாம் இல்லை, ஒவ்வொரு கிரகமுமே பலம் வாய்ந்து நம்முடைய விதியும் நம்முடைய கதியும் சரியாக அமையுமானால் அந்த கிரகம் நற்பலனை தர தயங்காது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது என்னுடைய அனுபவத்தில் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம் நல்லறமாக அமைந்தாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரக்காரகன் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மாயன் மயல்ல தொடர்ந்து பேசிட்டு வர காரணம் உங்கள் நலன் பொருட்டு தானே. தொடர்ந்து மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் அன்னை பிரத்யங்கிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்றேன். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். காரணம், திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் அமைவதற்கு நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் ஒவ்வொரு செங்கற்கள் மாதிரி அந்த முழுமையான சனி பகவானுடைய அருளும் இறை அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அதாவது குறுகிய காலம்தான், முப்பத்தைந்து நாட்களாக இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்வில் இழந்ததை திரும்ப தருவதோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னா சுக்கிரன் தான். அது மட்டும் கிடையாது, இந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரன் பயிற்சியாகும் பொழுது மற்ற கிரகங்களோட நம்ம நிலையையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது கன்னி ராசியின் அதிபதியான புத பகவானும் கன்னி ராசியிலேயே தான் இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் இருக்கின்றார். பலம் வாய்ந்த புரிந்து கொள்கின்ற ஒரு கரகத்தன்மையுடைய செவ்வாயோ துலாம் ராசியில் இருக்கின்றார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தா மீனராசியில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குரு பகவான் மிதுன ராசியிலே இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில முக்கியமானதுதான் சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே யாரோடு இருக்கின்றார்? கேதுவோடு இருக்கின்றார். சிம்ம ராசியில் இருந்த சூரிய பகவான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். இப்போ களத்திரகாரகன் சுக்கிரன் அந்த கேது அங்கு இருக்கின்றார். எங்கு இருக்கின்றார்? சிம்ம ராசியில் இருக்கின்றார். சிம்ம ராசியில் இருக்கும் பொழுது இந்த க களத்திரகாரனாகிய சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி நடக்கிறது. அற்புதம் என்றுதான் சொல்லுவேன், அற்புதம் என்று சொல்லுவேன். இது பன்னெண்டு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். எல்லாம் வல்ல என் தாய், திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், ஒரு நல்ல ஒரு எங்கோ ஒரு மூலையிலிருந்து ஒருவர் நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்றாங்க இல்லையா, அதுவே பெரிய வகை. அந்த வகையில பார்க்கும் போது இந்த பிரத்யேகரா உபாசகன், விஷ்ணுமாயா சேவகன், இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான அருமையான ஒரு வாய்ப்பை தரணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவன் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் வாழ்வை எளிதாக நடத்தி விடலாம், தங்கு தடையின்றி நடத்தி விடலாம், நிம்மதியாக நடத்தி விடலாம். அப்படிப்பட்ட அந்த களத்திரகாரகன் சுக்கிரன் எங்கு வருகின்றார் என்றால் சிம்மராசிக்கு பயிற்சியாகின்றார். ஏற்கனவே சிம்மையில ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் இருக்கின்றார். இப்படிப்பட்ட நிலையில மிதுன ராசிக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்கலாம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் மூணு நாலு திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு, இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை தருவாங்க. சிலருக்கு வெளிநாடு பயணம் அமையும். தொழில் ரீதியாக சில வெளிநாடுகள் சென்று வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். ஒரு வெளிநாடு யோகம் என்பதே கடல் கடந்து செல்வதே ஒரு பெரிய சிறப்பு தானே. அந்த வகையில் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று வெற்றியை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கை இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்து விட்டாலே போதும், மிதுனராசிக்காரருக்கு புதிய சவால்கள் அமையும். எதுலேயுமே ஒரு சவால், வாழ்க்கையில சவாலை சமாளிக்க வேண்டியும் அந்த சவாலை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையை களத்திரக்கார சுக்கிரன் மிதுனராசிக்கு அமைத்து தருவார். நல்ல வாய்ப்புகள் வரும். இது ஒண்ணுதான். இது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கலைங்க எனக்கு தொழிலில், வாழ்க்கையில். அந்த வாய்ப்பு கிடைத்தால் நான் வெற்றி நோக்கி நகர்ந்திருப்பேன் என்று ஏங்கியவர்களுக்கெல்லாம் அந்த வெற்றி வசப்படுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய பயிற்சி மிதுன ராசிக்கு அமையும். அதே மட்டும் கிடையாதுங்க, சுக்கிரனுடைய பயிற்சி ஆரம்பத்தில் வேலை அல்லது வணிகம் சம்பந்தமாக பயணம் செய்வதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். அந்த பயணம் உங்களுக்கு வெற்றியை நோக்கி நகர்த்துது. நீண்ட தூர பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அது வெளி மாநிலமாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். இதுவரை மதில் மேல் பூனையாக இருந்த தொழிலும் சரி, வாழ்க்கையும் சரி, ஒரு நிம்மதியான ஒரு தெளிவான முடிவு எடுக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த பயணம்னு சொல்லிடுவா, இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றியை நோக்கி பயணம் அமைவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். இந்த இந்த சுக்கிரனுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நேரத்தையும் சக்தியையும் சரியாக பயன்படுத்தினார்.
இந்த காலம் இந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு விட்டாலே போதும், மிதுன ராசிகளுக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். நிச்சயமாக வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை சுக்கிரன் அமைத்து தருவார். வீட்டில் ஆன்மீக சுப செயல்களில் ஈடுபடுவீர்கள். இதுவரை தடைபட்டு போன திருமணம் போன்ற சுப காரியங்கள் தடை நீங்கி நிம்மதியாக நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு நல்ல திருமண யோகம், குடும்பத்தில் ஒரு நிம்மதி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கூடி சேர்ந்து வாழ்கின்ற ஒரு குதூகலமான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை. என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லையே, உறவினர்கள் இல்லாமல் தனித்து நிற்கின்றேனே என்று தவித்தவர்களுக்கெல்லாம் உறவோடு கூடிய ஒரு உன்னதமான ஒரு நிலையை, நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரக்காரன் சுக்கிரன் அமைத்து தருகின்றார். குடும்பத்தினுடன் நல்ல நேரத்தை செலவிடுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். திருமண வாழ்க்கையில் பதற்றம் இருந்தாலும் கூட அந்த திருமண வாழ்க்கையுடைய பதற்றத்தை தீர்க்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒருவர் ஒருவர் மனிதனுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி உறவு எங்கோ பிறந்து வளர்ந்து உடலாலும் மனதாலும் இணைக்கின்ற அந்த கணவன் மனைவி உறவுல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மன சங்கடங்களை தீர்க்கின்ற அருமையான சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். குறிப்பா பார்த்தீங்கன்னா எதிரிகள் உங்கள் வேலைக்கு இடையூறு செய்யத்தான் செய்வார்கள். அதனால கவனமா இருங்க. அரசு துறையில, பொது வாழ்க்கையில, ஆன்மீகத்தை, அரசியத்துல யார் நண்பனாக மாறுவான், யார் எதிரியாக மாறுவான், எந்த சூழ்நிலையில் மாறுவார்கள் என்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால நீங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு செயலாக இருந்தாலும் செய்யுங்க. அதாவது பொதுவாக தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அந்த வகையில நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே எதிரிகள் இல்லாத ஒரு நிலையை நாம் அடைந்து விடலாம். காரணம் என்னன்னா, ஒரு காய்த்த மரம் தானே கல்லடிப்படும். அந்த வகையில பார்க்கும்போது உங்கள் புத்திசாலித்தனத்தால் அதை சமாளிக்கின்ற ஆற்றலை களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். கடினமாக உழைக்க வேண்டிய இருந்தாலும் கூட அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை மிதுனராசிக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். வீட்டிலும் குடும்பத்திலும் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். தெய்வ பலம், அந்த தெய்வ பலத்தை மட்டும் சற்று கூட்டிக் கொண்டாலே போகும். அந்த வகையில சுக்கிரன் கேது இவனுடைய இடத்தை நோக்கி வருவதனால கேதுவுடைய தெய்வம் எது என்று பார்த்தாலே மகா கணபதி. முடிந்தால் அருகில் உள்ள மகா கணபதி ஆலயம் சென்று ஐந்து தேங்காய் கோர்த்த மாலையை அணிவித்தோ அருகம்புல் சாத்தியோ மனமுருக வழிபாடு செய்தாலே போதும். இந்த களத்திரகாரகன் சுக்கிரனுடைய பயிற்சி மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் அமைக்கும்.